அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்துல்லா பின் அம்ரி ரஹிமகுல்லாஹி அலைஹி மிகச்சிறந்த வழி வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய ஆபித், அதிகமான முறையிலே நோன்பு நோற்று கொண்டிருப்பார், குர்ஆனை அதிகமாக ஓதுவார், நஃபிலான தொழுகைகளை தொழுது கொண்டிருப்பார். ஆக தன்னைத்தானே இறை வழிபாட்டிலே மூழ்கடித்து கொண்டவர் அப்படின்னு எடுத்து வச்சுக்கலாமே. அப்ப அவர் வந்து இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இப்ப இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சட்ட நிபுணர், மிகச்சிறந்த கல்வி பணி ஆற்றக்கூடியவர், ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடியவர். ஆக அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து மக்களை விட்டு ஒதுங்கிருங்கள், அதிகமான முறையிலே நஃபிலான தொழுகைகளை தொழுங்கள், ஜிக்ரு செய்வதிலே கவனத்தை செலுத்துங்கள், குரானை தனிப்பட்ட முறையிலே ஓதுங்கள் அப்படின்னு அவர் எழுதுறார். எழுதுவதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய இபாதத்தை பெரிதாக கருதுகிறார். இமாம் என்ன சொல்லி தானே கொடுக்குறாங்க மாணவர்களுக்கு, கல்வி பணி தானே ஆற்றுகிறார், அது பொழுதன்னைக்கும் மாணவர்களோடவே இருக்கிறாரு. அப்ப அவரோட நாம் தானே உயர்ந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம், இறைவனுக்கு பொருத்தமான பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக நம்முடைய வழிக்கு அந்த இமாமையும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் எழுதுகிறார். அப்ப இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹி அலைஹி அவருக்கு ஒரு பதில் எழுதுனாரா, அதாவது இறைவன் வாழ்வாதாரத்தை பல பேர்களுக்கு பங்கிட்டு தருகிறான். இப்ப ரிசுக்குன்னு சொல்றோமா இல்லையா, வாழ்வாதார தேவைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுப்பதில்லை. சில பேருக்கு சில இதை கொடுப்பான், சில பேருக்கு சில இதில் கொடுக்க மாட்டான். உதாரணமாக சில பேருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், அவர்கள் அதிகமான முறையிலே நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். ஆனா அவங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான முறையிலே தர்மம் செய்வார்கள், அவ்வளவு தூரத்துக்கு நஃபிலான வணக்கங்களிலே ஈடுபடுவதற்கு அவர்களுக்கு உடல் ஒத்துழைக்காது. இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும், ஆனால் ஜிஹாது செய்வதற்கு வாய்ப்பு இருக்காது. இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் சில இதை கூட்டியிருப்பான், சிலதை குறைச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இமாம் அவர்கள் எழுதுகிறார்கள். எனவே நான் உங்களுடைய பணியை ஒன்றும் குறைத்து மதிப்பிடவில்லை, உங்களுடைய இபாதத்துக்களை வணக்க வழிபாடுகளை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்திலே நான் செய்வதும் இறைவனுக்கு பொருத்தமான பணிதான் அப்படின்னு சொல்லிட்டு, எனவே நீங்கள் உங்களுடைய பணிகளை உங்களுக்கு இறைவன் என்ன வாய்ப்பு வசதிகளை கொடுத்திருக்கின்றானோ அதை நீங்கள் செயல்படுத்துங்கள். நான் எனக்கு இறைவன் எந்த பாக்கியத்தை அளித்திருக்கின்றானோ அதனை நான் செயல்படுத்துகிறேன் அப்படின்னு ஒரு பதில் எழுதினாராம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுல ஒரு விஷயம் நுட்பமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் பிறரை இழிவாக பார்க்கக்கூடாது. அதாவது இபாதத் செய்வது முக்கியம் அல்லங்க, நல்லறம் செய்வது முக்கியமல்ல, அந்த நல்லறம் செய்வதனால் நமக்கு அகந்தை ஏற்பட்டு விடக்கூடாது, ஆணவம் பெருமை ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படி ஆணவம் ஏற்பட்டுனா மற்றவங்களை பார்த்து நம்ம வந்து குறைவாக மதிப்பிடுவோம். ஆக நீங்கள் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவரா? நோன்பு நோற்காதவங்களை பத்தி மட்டமா நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து அதிகமான முறையில தர்மம் செஞ்சிருக்கலாம், உங்களுக்கு அதுக்கு தெரியாது. நீங்க அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவரா? அதை உங்களை நீங்களே பெருமை பாராட்ட தேவையில்லை. உங்களை விட மற்றவங்க வந்து என்ன செய்வாங்க, அதிகமான நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவார்கள். நீங்கள் குரானை அதிகமாக ஓதக்கூடிய, குரானிலே மூழ்கி இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானா? ஆக மற்றவங்களுக்கு வந்து அதிகமான முறையிலே பயணம் செய்யக்கூடிய, இறை வழியிலே செயல்படக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருப்பான். எனவே யாரும் யாரை பார்த்தையும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, குறைவாக மதிப்பிடக்கூடாது. எப்படி வந்து உலக வளங்களை இறைவன் கொடுத்திருக்கின்றானோ, பகிர்ந்து கொடுத்திருக்கின்றானோ, ஆரோக்கியம் இருக்கிற இடத்துல நேரம் இருக்காது, நேரம் இருந்தால் பொருள் இருக்காது, பொருள் இருந்தால் ஆரோக்கியம் இருக்காது. இப்படி மாறி மாறி நம்ம வர்றதை பார்க்கணும். அதே போன்றுதான் மார்க் அடிப்படையிலே அமல் செய்யக்கூடிய விஷயத்தையும் கூட இறைவன் பிரித்து கொடுத்திருக்கின்றான். எனவே யார் யாருக்கு என்னென்ன வாய்ப்புகள் வசதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அதிலே நாம் முழுமையாக செயல்பட வேண்டும். அதை பிறரை பார்த்து நாம் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. எல்லாம் அல்ல இறைவன் அதிகமான முறையிலே அமல் செய்வதற்கு கிருபை செய்வானாக. பிறரை இழிவாக கருதாத ஒரு மனநிலையை நமக்கு தருவானாக. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை தருவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.